அம்மா.
நான் நோர்வேலேருந்து வாரேன்.
சரி.
உங்களோட ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே போகணுமென்று முடிவெடுத்து அதில் பயணிக்கும் பொழுது உங்களோட வீடியோவை நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
சரி.
நானும் ஒரு குருவை தேடி கொண்டிருந்தேன் நான்.
சரி.
ஆனால் உங்களோட ஸ்பீச், அதாவது உங்களோட கருத்துகள், நீங்கள் சொல்கிற விதங்கள் எனக்கு நன்றாக பிடிச்சபடியாக நான் உங்களை தேடி இவ்வளோ தூரம் பயணித்து வந்திருக்கிறேன்.
சரிம்மா.
நீங்கள் தான் எனக்கு குருவாக இருந்து என்னை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு இடத்துல என்னை கொண்டு சேர்க்க வேணுமென்று உங்களை நம்பி வந்திருக்கிறேன்.
குருவாக இருக்கிறது பெரிய விஷயமே இல்லைம்மா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லுவார். தடுக்கி விழுந்தா தெருவுக்கு 10 குரு இருக்கிறான், ஆனால் ஒரு சீடன் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்பட்ட காலத்தில் தான் ஒரு விவேகானந்தர் அவர் கிடைச்சார். ஏன்னா இன்னைக்கு குருமார்கள்லாம் தன்னை வெளிப்படுத்தின்னுக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல குரு வந்து தன்னை வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் குருவினுடைய சீடன் தான் வெளிப்படுத்தணும். இது அறிவுபூர்வமாக செய்து காட்டின ஒரு விவேகானந்தர். அதை அமைதியோடு இருந்து பார்த்த ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை மாதிரி நான் ஒவ்வொரு மக்கள் வந்து எல்லாருமே எல்லா ஆன்மீகவாதியும் எல்லா சாமியார்களும் கடவுளை பற்றி அதிகமாக பேசுனாங்க. ஆனால் கடவுளுக்கு எந்த விதமான குறைபாடுகள் கிடையாது. அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, உலகமே சொத்து அவருது, அவருக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது? அதனால் கடவுளை பற்றி பேசி என்ன நான் ஆயிட போகுது? அதனால் நான் வந்து கடவுளை பற்றி அதிகமாக பேச மாட்டேன். மனிதர்களை பற்றி பேசுவேன், மனிதர்களுடைய மனத்தை பற்றி பேசுவேன், அதுக்கப்புறம் தான் கடவுளை பற்றி பேசுவேன். ஏன்னா மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இருக்காது. அப்போ மனிதன் நல்லா இருந்து அவன் மனம் தெளிவாக இருந்தால் தான் அந்த கடவுள் வழிபாடு புனிதமாக நடக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி மாற்றங்களை பண்ணணுன்ட்டு இன்றைக்கி பல லட்சம் பேர் இதை பார்த்து வீடியோவில் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை நான் செய்துன்னு இருக்கிறது உலகத்தில் யாரும் செய்யாத விஷயம், எந்த மகானும் இது வரைக்கும் செய்யாத விஷயத்தை நான் செய்துன்னு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு மனசுக்குள்ள குழப்பங்கள் இருந்ததுன்னா அவன் கடவுள் வழிபாடு தெளிவாக பண்ண முடியாது. அப்போது அந்த குழப்பங்களை ஒரு குருமார்கள் தீர்க்கணும். தீர்த்த பிறகு தான் அவன் கடவுள் வழிபாடு புனிதமாக பண்ண முடியும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், யார் வந்தாலும் முதல்ல உட்காரு, எதுக்கு வந்த, ஏன் வந்த, எதுக்கு கடவுளை தேடணும், உனக்கு என்ன குறை, இது மாதிரி கேட்டு அவங்க வழிபடும் போது தெளிவான வழிபாட்டாக நடத்துகிறாங்க. இதை வந்து உலகத்தில் யாரும் பண்ணலை. ஆனால் இது ஆபத்தான விஷயம். ஏன் எனக்கே தெரியும் இது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மீடியாவில் ஒருத்தர் கேள்வி பதில் நடத்தாங்கன்னா அந்த கேள்விகளை எழுதி அமைச்சிருவாங்க. அந்த பதில்களுக்கு இந்த பதில்களுக்குன்னு முன்னாடியே அவங்க ஆன்சர் எடுத்துப்பாங்க. இங்கே வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. யார் வராங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் வரவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும், அவங்க மனசை தெளிவுபடுத்த ஆகணும். இது இங்கே வரவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் அந்த மன தெளிவு வேணுன்றதுக்காக தான் சமமாக பேசின்னு இருக்கிறோம்மா. அதனால் இந்த நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆசிரமம் கட்டி 16 வருஷமாக 17 வருஷமாக பேசினுக்கிறேன். இதுக்கு முன்னாடி 40 வருஷமாக பேசினுக்கிறேன். ஆனால் பெருவாரி மக்களுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு ஆணி எடுத்து மண் செவுத்துல அடித்தா அது சர்றன்னு இறங்கிடும், வளையாது. ஆனால் மனுஷன் கல் செவுத்துல அடித்தோம்னா அந்த ஆணி வளைஞ்சு போயிடும், காணி இறங்காது. இன்னைக்கு மக்களுடைய மனம் கல் மாதிரி ஆயிட்டு இருக்குது. ஒரு கடவுள் வழிபாடு இது புனிதமானது. இந்த பாதையில் போகும்போது நம்ம முழுமையான மனிதனாக மாறணும். பெரிய மகானாவாத, பெரிய ஞானியாவாத, மனிதனாக ஆகிறதுக்கு பழகு. எல்லாரும் தோற்றத்தில் உருவங்கள் மனிதனாக தான் இருப்பான். ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் மிருகமாக இருக்கும். அந்த மிருகதனத்தை ஒழிச்சிட்டு மனிததனத்தை வர வச்சுக்கின்னு மனிதனாக வாழ பழகுன்னு தான் சொல்லி கொடுத்துங்கிறேன். ஆனால் இந்த மக்கள் சில பேர் ஏற்றுக்க மாட்டேன்றான். எதுவாக இங்கே வரான், உபதேசம் வாங்குறான், போகிறான். உபதேசம் இங்கே வந்து ஒரு உபதேசம் வாங்கிட்டு இவனாலேயே சரியாக செய்ய முடியாமல் இவன் போய் அடுத்தவனுக்கு உபதேசம் கொடுக்குறேன்னு கொடுக்குறான். ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளோ ஆசை, நானும் குருவாக மாறி போனோம் அப்படின்ற ஆசை. அதனுடைய விளைவுகள் விபரீதமாக மாறிடும். ஏன்னா நான் கொடுக்கறது உடலுக்கு உபதேசமே கிடையாது, உயிருக்கு உபதேசம். அந்த மாதிரி போய் இதை போய் நீ வெளியே சொல்லி இன்னொருத்தருக்கு பண்ணும்போது விபரீதங்கள் ஏற்படும். அதுக்கு நம்மெல்லாம் பொறுப்பு கிடையாது. இதெல்லாம் செய்யவும் கூடாது. அப்படிப்பட்டவன் தயவு செய்து இந்த ஆசிரமத்துக்கு வராதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வரவன் கடவுளை தேடுறவனா இருக்கணும், உண்மையானவனா இருக்கணும், சத்தியத்தை நாடுறவனா இருக்கணும். அவன் மட்டும் வந்தால் போதும். இங்கே கூட்டம் கூட்டி நான் ஒன்றும் எலெக்ஷனில் நிற்க போகிறதில்ல, அரசியல்வாதி ஓட்டு போடுற மாதிரி. இது ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது ஒரு தெய்வீகம். தெய்வீகம்ன்றது புனித பயணம். அந்த பயணத்தில் தூய்மையாக பயணம் பண்ண கற்றுங்க. அப்படிப்பட்டவங்க மட்டும் வந்தால் போதும், மற்றவங்கெல்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. போலிகளுக்கு இங்கே வேலையே கிடையாது. தயவு செய்து வர வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். சொல்லுமா. ஏம்மா?
ஒன்றுமே இல்லை ஐயா உங்கள்கிட்ட கேட்கறது. நீங்க எல்லாமே சொல்லிட்டீங்க யூடியூப்ல.
ஆ
இதுக்கு மிஞ்சி கேள்வி அண்டில்ல, நீங்க சொல்றதை அப்படியே கேட்டு நடக்கத்தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆ சரிம்மா.
அவ்வளவுதான்.
ஒன்று தெளிவு வேணும், இல்லை ஒன்று குழப்பம் வேணும். ரெண்டில் தான் மனித வாழ்வு நடந்துன்னு உலகத்தில். சில பேர் ஒரு தெளிவான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுவான். அப்படி தெளிவான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுறவன் வறுமையில் இருப்பான். குழப்பமான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுவான், அவன் வாழ்க்கையில் செழிப்பாக இருப்பான். ஏன்னா குழப்பமாக இருக்கிறவன் வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கிறவன் கடவுளுக்கு அவனுக்கும் தொடர்பு இருக்காது. தெளிவாக இருக்கிறவன் வறுமையில் இருக்கிறவன் கடவுள் நெருங்குறான்னு அர்த்தம். அதனால் இப்படி இருக்கும் மனித வாழ்வே உலகத்தில் ஒன்று குழப்பம், ஒன்று தெளிவு. இப்போ இங்கே இருக்கிற லேடிஸுங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க போல இருக்குது. இது சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதனால் அடுத்தவங்க ஜென்ஸுங்க வாங்கப்பா, கேட்குறவங்க யாராவது வரணுன்னா கேட்குறேன்னா கேளுங்க.
ஐயா, போன கிளாஸ்ல வந்து தீர்த்தம்னா என்ன, பிரசாதம்னா என்ன அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் போன வீடியோல வந்து நம்ம பேசும்போது தீர்த்தம் எது கொடுக்குறாங்க, பிரசாதம் எது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னீங்க. அதே மாதிரி மஞ்சள் திருநீர், சாரி, குங்குமம் திருநீர் பற்றியும் சொன்னீங்க. குறிப்பாக இந்த குங்குமம் பெண்களுக்கு காக கொடுக்குற காரணம் என்ன, அதே மாதிரி திருநீர் ஆண்கள், இந்த மஞ்சள் குங்குமமும் திருநீரும் யாரை குறிக்கிறது, இது எதுக்காக வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க ஐயா?
உலகத்திலேயே எத்தனையோ விதமான இதுகள் இருக்குது. ஆனால் அத்தனை பொருள்லையும் மஞ்சளுக்குன்னு தனித்துவம் உண்டு. மஞ்சள் வந்து ஒரு வாசப்படியில் பூசி வச்சின்னா கூட ஒரு பூச்சி புட்டு உள்ளே வராது. அதுக்காக ஆதியில் என்ன பண்ணால் வாசப்படியில் மஞ்சள் பூசுன்னான். இப்போ டிசைன் பண்ணி வச்சுக்கிறான் இவன். ஏன்னா மனுஷன் நாயை வெளியே கட்டி மனுஷன் பெட்டில் படுப்பான். இப்போ இவன் வெளியே படுத்துக்கு நாயை பெட்டில் படுக்க வைக்கிற காலம் இது. அதனால் அதெல்லாம் செய்யறதில்லை. பெண்கள் வந்து குங்குமம் வைக்கணும், இல்லை ஏதாவது பொட்டு வைக்கணும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு மனிதனை நீ நெத்தியை தொடுன்னா தொட்டுக்க மாட்டான். தொடுவானா? தொட மாட்டான். ஆனால் பொட்டு வைக்கணும்னா தொட்டுப்பான்.
போட்டுதான்
அதுக்கு பேர் என்ன? பதி.
பதி.
கடவுள் இருக்கிற இடம். அதை தொடும்போது தான் உனக்கு உடலெல்லாம் உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு அன்னாடம் ஏற்படணுன்றதுக்காக நீ குளித்து மஞ்சள் பூசி உன் உடம்புல எந்த கிருமியும் வராமல் குங்குமம் வைக்கும்போது ஒரு மகாலட்சுமியே அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு அது பாதுகாப்பாகவும் இருக்கும் இல்லையா? அந்த உணர்வு ஏற்படுறதுக்காக அங்கே பொட்டு வைக்கிறது, அதை வச்சே ஆகணும் எல்லாரும். ஆண்கள் வந்து பட்டை போட்டுக்குன்னு அந்த உணர்வை உண்டாக்கிறான். சில பேர் நாமம் போட்டு அந்த உணர்வை உண்டாய்ப்பான். இதை ரெண்டு வெள்ளை போடுவாங்க சில பேர் நாமத்தில், நடுவில் சிகப்பு போடுவாங்க. இது என்ன அப்படின்னா சந்திரகலை, சூரியகலை, அக்னிகலைன்னு அர்த்தம். இப்படி அந்த குங்குமம் வந்து பெண்களுக்கு முக்கியம். ஆனால் இது கல்யாணம் ஆகிற வரைக்கும், இளமையிலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த குங்குமங்களை இட்டுன்னு வராங்க. கணவன் இறந்து அமங்கலி ஆகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குங்குமத்தை விட்டு விபூதி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? சில பேர் ஆம்பளைங்க கூட விபூதி பூசுவாங்க, குங்குமம் வைப்பாங்க.
குங்க வைப்போம்.
மனைவி இருந்துட்டால்னா வெறும் விபூதி பூசுவோம். இதுக்கு என்ன காரணம்? குங்குமன்றது பெண்ணு, விபூதின்றது ஆணு. ரெண்டும் இணைஞ்சு வாழறது இல்லறம். அப்போ கணவன் போயிட்டான், எனக்கு இல்லறம் இல்லை அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக திருநீரிட்டான். அதே மாதிரி எனக்கு மனைவி இல்லை அப்படின்றதுக்காக அவன் குங்கத்தை கழிச்சிட்டு திருநீரிட்டான்.
இல்லையா? எதுவுமே மூடத்தனமாலாம் வைக்கல முன்னோர்கள், அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ அதை மூடத்தனமாக ஆக்கிக்கின்னு தெரிஞ்சுன்னுக்கிறானுங்க. எல்லாம் சரியாக வச்சாங்கம்மா பெரியவங்க, அறிவாளிகள் அப்போ இருந்தவங்க. இப்போ அந்த அளவுக்கு அறிவு இல்லை, முட்டாள்தனமாக இருக்கிறாங்க என்ன மாதிரி. அதனால் அதை புரிஞ்சிக்க முடியல. இதுக்கு தாம்மா வச்சாங்க அதெல்லாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி ஐயா.
ம் ஜோரா சொல்லு, அங்கே கேட்காது.
இப்போ ஆணோட சக்தி வந்து விந்து அணு. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஸ்ரோனிதம் சொல்றீங்க.
சரி.
சரிங்களா? இப்போ ஒரு இளம் வயசுல இருக்க பெண் இருக்காங்க, அவங்க அந்த பாடங்கள்லாம் பண்றாங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை எடுக்கப்படுகிறது. அப்போ அவங்களுக்கு ஸ்ரோனிதம் சுரக்கிறது இல்லாம போயிடும்.
சரி. இல்லை, கர்ப்பப்பைன்றது வேற, விந்து சுரோனிதம் தங்கிறது வேற. அது விந்து பை, சுரோனித பை. கர்ப்பப்பைன்றது குழந்தைய சுமக்கிற பை. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ள ஒருத்தனுக்கு ஆணுக்கு விந்து இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான், வாழவே முடியாது உலகத்தில், மூச்சு வராது அவனுக்கு. அதுக்கு தான் அந்த மூச்சு வர்றதுக்கு தான் குண்டலி பாம்புன்னு அர்த்தம். எவ்வளோ அறிவுபூர்வமாக கண்டுபிடிச்சி எவ்வளோ அறிவுபூர்வமாக வச்சிருக்கிறான் பாரு. அந்த குண்டலி பாம்புன்னு அந்த விந்தை ஏன்னு சொன்னான்னா, அந்த விந்து இருக்கிறதால தான் இவனுக்கு மூச்சு வருது. மூச்சு வர்றது எப்படி வருது? பாம்பு சீர்ற மாதிரியே இருக்குது நமக்கு மூச்சு. அப்படி தானே இருக்குது மூச்சு விட்டோம்னா.
ஆமா ஆமாங்க.
அப்போது இது பாம்பு மாதிரியே வருதுடா. இது எங்கேருந்து வருதுன்னா குண்டலி பாம்புடா அதுன்னா. குண்டலின்றது அது ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி அது.
ம்.
இதெல்லாம் வந்து ஏமா ஏன் இந்த குறி கொலவாரி உனக்கு
இல்ல ஐயா, இப்போ வந்து இப்போ
ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி அது. இந்த ஒய் ஜாயிண்ட்டில் யூரின் ஒன்றில் ரொம்ப ஒரு பையில் ரொம்பது, விந்து சுரோனிதம் ஒரு பையில் ரொம்பது. யூரின் அதிகமாச்சுன்னா யூரின் வருது, விந்து அதிகமாச்சுன்னா தானாக வெளியே போகுது. ரெண்டும் ஒரு இதில் தான் நிற்கிது. ஆனால் கர்ப்பப்பைன்றது அது தனி.
தனி
அது வந்து குழந்தைய தாங்குற பை அது கர்ப்பப்பை, குழந்தைய வாங்குற பை அது கர்ப்பப்பை, குழந்தைய வெளியே எடுக்கிற பை கர்ப்பப்பை. கர்ப்பப்பைக்கும் விந்து சுரோனிதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தம்
ஒரு பெண்ணுக்கு சுரோனிதமே இல்லைன்னு சொன்னால் அவ உயிரோட வாழவே முடியாது. ஒரு ஆணுக்கு விந்து இல்லைன்னு சொன்னால் அவன் உயிரோடவே வாழ முடியாது. அதனால தான் காலையில் கூட யாரோ கேட்டாங்க, இப்போ சாகா கால் அப்படின்னு. சாகா கால் போகா புனல் வேகா தலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய மூச்சு செத்ததே கிடையாது.
போகா
கால்னா காற்று, அப்போ செத்ததே கிடையாது. அதனால அதை சாகா காலுன்னா. போகா புனலுன்னா மரணத்திலேருந்து இவன் விந்து வெளியேற முடியாது, அடுத்தவங்ககிட்ட செலுத்த முடியாது, அது அவன் உடலுக்குள்ளே அதை அழிஞ்சிடும். அதனால் அது போகா புனலுன்னா. வேகா தலைன்னா ஆன்மாவை வந்து வெயிலோ கத்தியோ மழையோ நினைக்கவும் முடியாது, வெட்டவும் முடியாது, இது பண்ண முடியாது. இது முப்பொருளும் அழியா பொருள். இந்த முப்பொருள் தாண்டா உலகம் அப்படின்னா. அதனால கர்ப்பப்பைன்றது வேற, விந்து பைன்றது வேறம்மா. ஸோ டாக்டர்கிட்ட போய் கேளுமா, இங்கே என்கிட்ட வந்து கேட்டு உயிர் எடுத்துங்கிற. இதோ நம்ம டாக்டர் இருக்கிறார் பார்த்திபன், கேளு.
அப்புறம் இன்னொரு கேள்வி ஐயா, நீங்கள் குரு சிஷ்யர் பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு குரு வந்து சிஷ்யனை தேர்ந்தெடுக்கிறாரா, இல்லை சிஷ்யர் வந்து குருவை தேர்ந்தெடுக்கிறாங்களா, இல்லை குரு சிஷ்ய பந்தம் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தாதான் ஒருத்தரால இந்த குருவை அடைய முடியுமா?
இப்போ ரோட்டில் நான் போயினாக்கிறேன், குரே வணங்குரே அப்படின்றான், சீடன் ஆகிட முடியுமா? சொல்லு. அவன் குருவேன்ட்டானே, சீடன் ஆகிட முடியுமா? நான் சொல்கிறேன் சிஷ்யா வணக்கம் சிஷ்யா அப்படின்றான், அவன் சிஷ்யன் ஆகிட முடியுமா? இது வாய் வார்த்தையால் ஆவறது இல்லை, நிஜத்தில் ஆகணும். சீடனாவும் குருவாகவும். குருவும் நிஜ குருவாக இருக்கணும், சீடனும் நிஜ சீடனாக இருக்கணும். நான் சொல்லி கொடுக்கறதுல மாறுபடாதவன் தான் சீடன் இல்லையா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் எத்தனையோ சீடர்களுக்கு உபதேசம் கொடுத்தாரு. ஆனால் யாராலேயாவது அவர் வெளிப்பட்டாரா? வெளிப்படலை. ஆனால் அவர் சொல்றாரு, தடிக்கு உண்டா தெருக்கு தெரு நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க, ஆனால் ஒரே ஒரு சீடன் எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு. அந்த ஒரு சீடன் தான் விவேகானந்தர். அந்த ஒரு சீடன் விவேகானந்தர் வந்த உடனே விவேகானந்தருக்கு அதுக்கப்புறம் தான் விவேகானந்தர்ன்ற பேர், அவருக்கு நரேந்திரன் தான் பேர். அந்த ஒரு சீடன் விவேகானந்தர் கிடைச்ச பிறகு ராமகிருஷ்ணர் உலகத்துக்கே தெரிஞ்சார். அதுக்கு முன்னே கல்கட்டாக்கே தெரியாது. அப்போ இந்த சீடனால அந்த குரு வெளிப்பட்டாரு, அந்த குருவால இந்த சீடன் உலகமெல்லாம் போனான். இதுதான் உண்மையான குரு சீடன் பந்தம். சும்மா நீங்க உட்கார்ந்து 4 கேள்வி கேட்டு நான் அவர் சீடங்க சிஷ்யங்கன்னு போய் வெளியே சொன்ன சீடன் ஆக முடியாது. நான் சொன்னதுலேருந்து மாறாமல் இருந்தால்தான் நீ சீடன், நான் சொன்னதெல்லாம் செய்தால்தான் சீடன், நீ என்னை வெளிப்படுத்தினால்தான் சீடன், இல்லைன்னா சீடன் சொல்லிக்க முடியாது. நான் பல வீடியோக்கள் சொல்றேன், எனக்கு சரியான ஒரு உண்மையான சீடன் கிடைக்கல அப்படின்ட்டு இல்லையா? மலேசியாவில் ஒரு ரெண்டே ரெண்டு உபதேசம் தான் வாங்கியிருக்கிறேன், தியாகராஜன் பண்ணிட்டு. அடுத்த மாதம் அவங்க ஒரு 40 பேர் ஒன்றா வராங்க மலேசியாவிலேருந்து. 2 உபதேசம் வாங்கிட்டு எனக்கு கோவில் கட்டிட்டான். அவன் வீட்டில் 1000 எதிர்ப்பு. அவன் மனைவி, நீ போய் இடம் வாங்குற, வீட்டுக்காக செய்யாத, பசங்களுக்காக செய்யாத, யாருக்கோ கோசம் செய்கிற அப்படின்னு பல எதிர்ப்புகள் வரதான் செய்யும். ஆனால் அன்னைக்கு எதிர்ப்பாக இருந்தது, இன்னைக்கு அவன் பொண்டாட்டியும் சேர்ந்து செய்துங்குது. இது எத்தனை பேரால செய்ய முடியும்? எவ்வளோ 10 வருஷம் 15 வருஷம் சீடெல்லாம் இருக்கிறான் இங்கே. ஆனால் எவன் செய்தான்? இதுக்கு என்ன காரணம்? அதனால இவன் சீடன் இல்லையான்னா, இவன் எனக்கும் அவனுக்கும் தான் தெரியும், உலகத்துக்கு தெரிய மாட்டான். ஆனால் அவன் உலகத்துக்கு தெரியறானே இன்னைக்கு, அதுதான் சீடன். நேற்று எனக்கு ஒரு இதெல்லாம் அனுப்பிச்சிக்கிறான், ஸ்டில் எல்லாம் அங்கே என் ஃபோட்டோ போட்டு அந்த கோயில் சிலையெல்லாம் செய்து வச்சிட்டான். நேற்று கவர்மெண்ட்லேருந்து ப்ரூஃப் வாங்கி அந்த போர்டெல்லாம் பெரிய போர்டுங்கெல்லாம் வச்சுருக்கிறான். அதை எனக்கு அமிச்சான். என்னுடைய இது போட்டு அவனுடைய போட்டோ போடல. செலவு பண்ணுவான் அவன் தானே, அவன் போட்டால் தானே போட்டுக்கணும். கோயிலுக்கு ஒரு லைட்டு வாங்கி கொடுக்கணுன்னா சாமிக்கு டியூப் லைட்டு ஃபுல்லாக இவன் பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதி லைட்டை போட்டிங்கன்னா வெளிச்சமே இருக்காது.
அது அவங்க ஊர் பேர் போட்டிருக்காங்க.
இப்படி செய்கிற காலத்தில் அவன் அவ்வளோ பெரிய கோவிலை கட்டி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவ்வளோ செலவுகளை செய்து பேனர் வைக்கும்போது அவன் பேர் போட்டுக்கல அதில். அப்போ அவன் எப்படிப்பட்ட சீடனாக இருக்கணும் இல்லையா? அரக்கோணத்துலேருந்து ஒரு பொண்ணு வருது இங்கே, புருஷன் பொண்டாட்டி வருவாங்க, 2 குழந்தைங்க வருவாங்க. 40 சென்ட்டு இடம் திண்ணனூர்லேருந்து திருவள்ளூர் போகிற வழியில், பாக்கத்துலேருந்து திருவள்ளூர் போகிற வழியில் 40 சென்ட்டு இடம் எனக்கு கோயில் கட்டுறதுக்கு வாங்கி வச்சுக்குது. அப்போது சீடர்கள் எல்லாரும் சீடர்கள், எல்லாரும் வசதியாக இருக்கிறவங்க தான். சில பேருக்கு வசதி இல்லாமல் இருக்குது. ஆனால் செய்யணுன்ற மனம் இல்லை, ஏழை மனமாக தான் இருக்குது, பணக்கார மனமாக இல்லை. ஆனால் பணம் ஏராளமாகுது. அதனால் சீடன் குரு சீடன்றதை அவன் எந்த நேரமும் என்னை நினச்சி உருக்குறான்னா அவன் சீடன். எதுவும் ஆசிரமத்தாவா குரு வர குரு வர குரு அப்படின்ட்டு போகிறவங்களாம் சீடன் ஆகிட முடியாது.
இந்த பூமியிலே வந்து ஆன்மீகமும் பக்தியும் உகந்த நாட்டில் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தோம்னா நம்ம ஒரு வீட்லேயுமே வந்து அதற்கு ஒரு எதிர்ப்பு இருக்கிறதுக்கு இருக்குது. அதுக்கு என்ன வழி ஐயா? அது அந்த மனநிலை மாற்றத்துக்கு என்ன பண்ணணும்?
மனநிலை மாற்றவே முடியாதம்மா. இப்போ உனக்கு வந்து ஆன்மீகத்தில் போகணுன்னு உன் ஆசை, நீ ஆன்மீகத்துக்கு வர. உன் கணவருக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நீ வர்றதை எதிர்க்கிறாரு. நீ அவரை எதிர்த்து வந்து நீ போய் வாழ முடியாது இல்லையா? நான் அதை தான் சொன்னேன், சாமி இது மாதிரி விவாகரத்து பண்ணிடுவேன் நான் அப்படின்னு சொல்கிறா சாமி என் பொண்டாட்டி. ஆடப்பாவி, கடவுள் வந்து ஏன் என்னை கும்பிடலன்னு உன்னை கேட்க மாட்டாரா? பொண்டாட்டி ஏன் என்கிட்ட பேசலைன்னு கேட்பா. அதனால் பொண்டாட்டியை பிடிச்சிக்க தெய்வத்தை விட்டுறான்னு. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கிற பிரச்சனை இது. பெண்கள் போனால் அவனுக்கு சந்தேகம், ஆண்கள் வந்தால் அவளுக்கு பயம், நம்மளை விட்டுட்டு போயிட்டு போகிறான்னு. பெண்கள் போனால் இவ போகிறாளே, இவ சரியாக வருவாளா, சரியாக போவாளா, இவ என்ன தப்பு பண்ணுறாளான்னு அவனுக்கு சந்தேகம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஞானத்தை அடையவே முடியாதும்மா, வாய்ப்பே கிடையாது. சும்மா வாயில் ஒன்றா பேசி நின்றுட்டு போகலாமே தவிர நிஜத்தில் சாத்தியமே கிடையாது. சும்மானா ஏமாற்றக்கூடாது, எல்லாரும் ஞானி ஆயிடலாம், அதெல்லாம் ஆகவே முடியாது. சும்மா வாயில் பேசுகிற விஷயம் இல்லை. ஞானம்ன்றது உலகத்தில் இருக்கிறதுலையே ரொம்ப கடினமானது ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை அடையணும்னா நீ கடினமாக அதுக்காக உழைக்கணும். அது உன்னால் முடியாது. ஆற எவ்வளோ நேரமா பாடம் பண்ண? 3 வருஷம் ஆகுது உபதேசம் வாங்கி. எவ்வளோ நேரமாக பாடம்? ஞாபகமே இல்லைங்க அந்த பாடம், முதல் பாடமே அப்படின்றான். அப்புறம் இவன் வீட்டில் எப்படி பண்ணியிருப்பான்? அது மாதிரி நிலையில் இருக்கிறான். இவன் உடலை மறந்து உயிரோடு உறவாட கற்றுக்கணும். உயிரோட உறவாடினான்னா உறவுகள்லாம் கட்டாயிடும்.
இவன் அதை விரும்புவானா? இவன் வீட்டில் விரும்புவாங்களா? அப்படி இருந்தால்தான் இந்த ஞானம் வரும், இல்லைன்னா வராதும்மா. ஏதோ உபதேசம் வாங்கலாம். நான் சொல்கிறது என்னன்னா, இந்த உபதேசம் வாங்குங்க, பாடத்தை நல்லா பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையை சீராக நடத்துங்க. நான் உபதேசம் வாங்கிட்டேன், நான் ஞானி ஆகிட்டேன், இந்த எனக்கு குடும்பம் வேணா, பொண்டாட்டி வேணா, புள்ள வேணான்னு சொன்னால் அது மாதிரி ஆள் இங்கே வராதிங்க. ஏன்னா நீ ஒன்றும் ஞானி ஆகலை, காட்டுக்கு போக முடியாது உன்னால். எவனாலையுமே எந்த ஞானியானாலும் பொண்டாட்டியை விட்டு மட்டும் போக மாட்டான், கடவுளை ஒன்றை கூட விட்டுடுவான். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் போயிட்டு நான் ஞானி ஆகிட்டேன், எனக்கு குடும்பம் வேணான்னு சொன்னால் யார் ஒத்துக்கிறது? பொய் தானே அது. நீ இமயமலையில இருந்தீங்கன்னா கூட உன் மனசெல்லாம் உன் பொண்டாட்டி மேலே தான் இருக்கும். அப்புறம் கடவுள் மேலே எங்கே இருக்கும்? நீ எங்கே ஓடி போய் என்ன பண்ண போகிற, சாதிக்க போகிற? ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. சாதனைன்றது நீ இருக்கிற இடத்துல இருந்து சாதிக்கணும், அதான் சாதனை. ஓடி போகிறது அது பயம் இல்லையா? நான் 6 வயசுலேருந்து இதில் ஓண்டேன், இன்றைக்கி 74 வயசாகுது. இந்த 74 வயசில் நான் இதில் பட்ட இன்னல்களுக்குது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. என் பொண்டாட்டி சாப்பிட்டுதா, என் பிள்ளைங்க படிச்சுதா, ஸ்கூலுக்கு போச்சா தெரியாது எனக்கு. அந்த மாதிரி கஷ்டப்பட்டதால் தான் அதை அடைய முடிஞ்சது. ஆனால் நான் அடைஞ்ச நான் பட்ட கஷ்டத்தை மற்றவன் படனா, ஐயோ வேறு வேலை இல்லையே உனக்கே, எனக்கு எல்லா வசதியும் இங்கே நான் ஏன் கஷ்டப்படணுன்றான். அப்புறம் ஞானம் எப்படி வரும்? அதனால் அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதும்மா. சும்மானா சொல்லி ஏமாற்றக்கூடாது மக்களை. நான் அதெல்லாம் விரும்புறது இல்லைம்மா.
ரொம்ப நன்றி சுவாமி. குடும்பத்தோட வந்து உபதேசம் வாங்குறதுக்கு வழி இருக்கா? எங்களாலே எல்லாரும் குடும்பத்தோட செய்ய முடியுமா?
இருக்குதும்மா. நான் ஏற்கனவே எல்லாருக்குமே சொல்லுவேன், நீ பொண்டாட்டியை விட்டுட்டு வந்த உபதேசம் வாங்காது. வாங்கினீன்னா உன் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை ஆகும். இல்லை பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு வந்த உபதேசம் வாங்கினா அவன் சந்தேகப்படுவான், சண்டை வரும். ஆனால் ரெண்டு பேரும் வந்து உபதேசம் வாங்கினீங்கன்னா அந்த பிரச்சனைக்கே இடம் இருக்காது. அவர் வழியில் அவர் போகிறார், நான் என் வழியில் நான் போகிறேன்னு போவாங்க. குடும்பத்துக்குள்ள குழப்பம் வராது. இந்த தனித்தனியாக வந்து வாங்கும் போது தான் இந்த குழப்பம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதை வாங்கிறத பொறுத்து இருக்குது, அவங்க மனநிலையை பொறுத்து இருக்குதும்மா. ஏன்னா யாரையுமே நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது. அதை கட்டாயப்படுத்தி செய்கிற விஷயமும் கிடையாது. ஒரு வேளை சாப்பிடல கட்டாயப்படுத்தி சோறு ஊட்டலாம், ஞானத்தை ஊட்ட முடியாது. நீ இதே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்ணுன்னா நீ அதுக்கு தயாராக இருக்கணும். அந்த மாதிரி நிலையானது ஞானம். ஞானம்ன்றது யாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அதை தேடி எடுக்கும்போது நம்ம ரொம்ப சிரமப்பட்டோம். நான் ஏற்கனவே சொன்னேன், கடவுள் வந்து ஞானத்தில் போகிறவனை ரொம்ப சோதிச்சிடுவார். அவன் துண்ண சோறு கூட இல்லை, சட்டியை எடுத்து பிச்சை எடுக்க வேண்டி வரும். அதுக்கு தயாராக இருக்கணும் நீ, அப்படின்னு தான் ஞானம் வரும்ன்ட்டு. ஆனால் இது அஞ்ஞான உலகத்தில் அது சாத்தியம் கிடையாது. வாழ்ந்துக்குன்னே இந்த பாடத்தை பண்ணுங்க, மன அமைதி, சந்தோஷம் இருக்காது, துக்கம் இருக்காது, அமைதியாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேம்மா.
ஓகே, தெளிவான பதிலுக்கு ரொம்ப நன்றி சுவாமி.
சொல்லுமா. நன்றிம்மா.
பின்பு ஏன் நம்ம வந்து இமயமலையில் வந்து யோகிகளும் முனிவர்களும் போய் வந்து தியானம் செய்கிறார்கள்? ஏன் நம்ம வந்து இமயமலையை போய் தேடுறோம் சுவாமி?
ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு பவர் இருக்குது. திருவண்ணாமலைன்னா அந்த மண்ணினுடைய பூமி ஒரே பூமி தானே இது.
ஆமாம்.
ஆனால் ஒரே பூமியாக இருந்தாலும் அது கந்தக பூமி, நெருப்பு பூமின்னு பேர் அது.
அதே மாதிரி இங்கே திருவாலங்காட்டில் கந்தக பூமின்னு பேர், பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு அது இல்லை. இப்படி ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மன்னனுடைய வளம் அந்த மாதிரி. இமயமலையினுடைய இது வந்து அந்த மாதிரியான நிலை. அதனால் எல்லாரும் இமயமலைக்கு போவாங்க. ஆனால் இமயமலைக்கு போகிறதால எல்லாரும் இமயமலையில் இருக்கிறதால எல்லாரும் ஞானின்னு நினச்சிக்காதீங்க. நான் வணக்கம் சாமி, நான் இமயமலைக்கு போயிருந்தேன். அப்போ போனப்போ எல்லாரும் லைன் லைனாக உட்காந்துன்னுக்குறாங்க. என்னப்பா இப்படி உட்காந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சாமி சாப்பாடு வரும் அப்படின்னு. எங்கேருந்து வரும் அப்படின்னு. யாருன்னா ஒரு டேரக்டர் அம்மா செத்து போயிருப்பாங்க, அவங்களுடைய காரியம் நடக்கும், சாப்பாடு வரும். இல்லை டேரக்டர் பிறந்த நாள் இருக்காங்க, சாப்பாடு வரும். அப்போது இந்த சாப்பாட்டுக்காக ஒரு கூட்டமே உட்காந்துங்கிட்டாங்க. ஏன்பா இதில் ஞானம் கீனம் எதுவும் யாராவது என்ன தெரியும்? அதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது சாமி. வெளியேருந்து வரவங்க பார்க்குறாங்க, செலவுக்கு காசு கொடுக்குறாங்க, அதை செலவு பண்ணுறோம், சோறு வண்டியில் வருது, சாப்பிட்டுன்னு சுகமாக இருக்கிறோம் நாங்கள் வந்துடுறோம். சரி எதுக்குடா வந்த அப்படின்னா வீட்டில் சண்டை போட்டுன்னு வந்துட்டேன்றான். அப்போது இமயமலைக்கு போகிறவன் பாதி பேர் எப்படிப்பட்டவன்னா இங்கே கடன் கடன் வாங்கி துண்டு கொடுக்க முடியாத ஓடி போடுறான். இல்லை ஏதாவது பிரச்சனை இல்லை இங்கே ஏதாவது பண்ணிட்டு ஓடி போடுறான். இல்லை பொண்டாட்டி புள்ளைக்குட்டியை காப்பாற்ற முடியாதவன் ஓடி போடுறான். இப்படி பாதி பேர் இருக்கிறாங்க. அதனால் இமயமலையில் இருக்கிறவங்களாம் ஞானின்னு நினச்சிக்காதீங்க நீங்கள். அவங்கெல்லாம் மக்கள் கண்ணில் படுறதே கிடையாது. அவங்கெல்லாம் தனித்து இருக்குது. அந்த மண்ணினுடைய வளத்துக்காக அங்கே போகிறாங்க, அந்த மலையினுடைய வளத்துக்காக அங்கே போகிறாங்க. இப்போ எல்லா கோவிலுங்குது. திருவண்ணாமலை கோயில் மட்டும் ஏன் நெருப்பு கோயிலுன்றோம்? அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு திருவண்ணைக்காவலில் ஏன் நீர் கோயிலுன்றோம்? இப்படி அந்த இடத்தினுடைய வளத்துக்கு ஏற்ற மாதிரி கோயில் அமைச்சாங்க. அந்த மாதிரி அந்த மண்ணினுடைய வளத்துக்கு ஏற்ற மாதிரி இமயமலை வந்து ஒரு சிறப்பான இடம். ஆனால் அதில் இருக்கிறவங்களாம் யோகியான்னு நினச்சிக்காதீங்க, பல அயோக்கியங்கிறாங்க. அதனால் இமயமலைக்கு போனால் ஞானம் வந்துடும்லாம் இந்த ஒன்றும் கிடையாதுமா. போய் போய் வந்துடுவாங்க நிறைய பேர். போய் ஞானத்தை வாங்கின்னு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுவாங்கம்மா, விற்கிது அங்கே. அதனால் அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஞானம்ன்றது உனக்குள்ளே இருக்குதும்மா, இமயமலையிலையும் இல்லை ஊர்லேயும் இல்லை, உனக்குள்ளே இருக்குது. உனக்குள்ளே இருக்கிறத தேடி எடுக்கணும். நான் அதனால தான் சொல்லுவேன், கடவுளையே தேடாதீங்க. கடவுள் நான் அட்ரஸாக கொடுத்துக்கிறாரு உங்களுக்கு, இந்த கோயிலில் இருக்கிறேன், இந்த ஊரில் இருக்கிறேன்னுட்டு. எங்கே இந்த கோயிலுக்கு போய் வந்தாங்க, நான் அந்த கோயிலுக்கு போய் வந்தவனு. எந்த கோயிலுக்கு போனாலும் கடவுள் இருக்கிறாரா? சிலை தான் இருக்கும். அந்த சிலை கூட மனிதன் சிலை தான் வச்சுக்கிட்டாங்க, கடவுள் சிலையே கிடையாது. கடவுளை யார் பார்த்தாங்க? கடவுளுக்கு ஒரு சிலை வடிக்க முடியுமா? முடியாது. அப்போது ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா சாந்தமாக கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு சாமி. ஒரு சாமியை பார்த்தீங்கன்னா கத்தியும் கபடாவும் வச்சுன்னு இருக்கும். இல்லை, இதெல்லாம் எதுக்காக வச்சுருக்குதுன்னா மனிதனுடைய குணம்டா, இப்படிலாம் இருக்கிறீங்க, மாறுங்க, சாந்தமாகுங்கன்னு தான் சிலைங்களை வச்சுக்குது. அதை கடவுளுன்னு கொண்டாடின்னுக்கிறாங்க, கொண்டாடி போகிறாங்க. ஆனால் எந்த கோவிலில் போனாலும் கடவுள் உனக்குள்ளே இருக்கிறார், நீ தேடி எடுக்கணும். அதை தேடி எடுக்கணும் ரொம்ப சிரமப்படணும். அந்த சிரமத்தை ஏற்றுக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. சொல்லுமா.
நன்றி ஐயா.
நன்றிம்மா.
ஐயா, இப்போ நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் துக்கங்கள் எல்லாத்தையுமே பார்த்து அனுபவிச்சிட்டோம். ஆனாலும் மரணத்தை பார்த்தா ஒரு பயம் வருது, ஏன் சுவாமி?
ஆமாம், சந்தோஷமாக இருந்த இல்லை, அப்போ மரணம் வருதுன்னா நீ வருத்தப்படத்தான் செய்யும். நான் இவ்வளோ சந்தோஷமாகறேன், எனக்கு ஏன் சாவு நான் இல்லாத போயிட போகிறேன்னு. அதுதான் ஞானத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஞானத்தில் இருக்கிறவன் மரணத்தை பற்றி கலங்கவே மாட்டான். ஏன்னா ஞானத்தில் இருக்கிறவன் மரணம் அடையும் போது ஒன்று கடவுளோட எங்கே உருவாகி வந்தானோ அதில் போய் சேர்ந்துருவான். அப்போ அவனுக்கு அது துக்கம் கிடையாது. இல்லை இங்கே ஊரில் மறுபடியும் பிறக்க போகிறான்னு சொன்னால் நான் சாகலையே, நான் பிறக்க தானே போகிறேன்ற தைரியம் வந்துடும். ஆனால் அஞ்ஞானிக்கு அது இல்லையே, நான் செத்துட்டு போகிறேன், என் பொண்டாட்டி விட்டுட்டு போகிறேன், என் புருஷனை விட்டுட்டு போகிறேன், என் பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறேன், என் சொத்தை விட்டுட்டு போகிறேன்ற பயம் இல்லை வருது இல்லை. அதனால் பயம் வரதான் செய்யணும். இந்த பயத்தை போக்கணும்னா ஞானம் வழி ஒண்டி தான் அதுக்கு சரியான வழி. ஏன்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்ச்சி, தொடர்ச்சி இல்லாதது ஒன்றே ஒன்று தான் உலகத்தில். இப்போ சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சி துக்கம்தான் இல்லையா? துக்கம் இருக்குதுன்னா அதனுடைய தொடர்ச்சி சந்தோஷம்தான். இரவு இருக்குதுன்னா அதனுடைய தொடர்ச்சி பகல் தான். பகல் இருக்குதுன்னா அதனுடைய தொடர்ச்சி இரவு தான். ஒரு ஆண் இருக்கிறான்னா அதனுடைய தொடர்ச்சி ஒரு பெண் தான். பெண் இருக்கிறான்னா தொடர்ச்சி ஆண் தான். இன்பம் இருக்குதுன்னா அதனுடைய தொடர்ச்சி துன்பம் தான். துன்பம் இருக்குதுன்னா அதனுடைய தொடர்ச்சி இன்பம் தான். ஆனால் அமைதிக்கு மட்டும் தொடர்ச்சி இல்லை. தொடர்ச்சி இருக்குதா? இருந்தால் சொல்லு, நான் கூட தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லைங்க ஐயா.
அமைதிக்கு மட்டும் தொடர்ச்சி கிடையாதம்மா. அந்த அமைதி தனித்தது. அந்த தனித்த அமைதியை தேடுறது தான் ஞானம். மீதி எல்லாம் சந்தோஷமும் துக்கமும் வாழ்க்கையில் இணைஞ்சே வரும். உலக விஷயத்தில் உனக்கு எது வேணுமோ நீ தேர்ந்தெடுத்துக்கணும். சொல்லுமா.
மிக நன்றி, மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.